Hello, praise the Lord. இந்த நாளுக்கான வேத வசனம் ஏசாயா 9ஆம் அதிகாரம் 6வது வசனம். நமக்கு ஒரு பாலகன் பிறந்தார், நமக்கு ஒரு குமாரன் கொடுக்கப்பட்டார். கர்த்தத்துவம் அவர் தோளின் மேல் இருக்கும். அவர் நாமம் அதிசயமானவர், ஆலோசனை கர்த்தா, வல்லமை உள்ள தேவன், நித்திய பிதா, சமாதான பிரபு எனப்படும். கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. இந்த வசனங்களிலே தேவனுடைய அதிசயமான நாமங்களை குறித்து நாம் இந்த வசனங்களிலே நாம் வாசிக்கிறோம். நம்முடைய தேவாதி தேவன் நமக்கு இந்த பூமியிலே நம்மை ரட்சிக்கும்படியாய் அவர் குமாரனாய் கொடுக்கப்பட்டார் என்று வேதத்திலே நாம் வாசிக்கிறோம். வேதம் சொல்லுகிறது, அவரை போல வேறு ஒருவர் இல்லை என்று நாம் வசனங்களிலே நாம் வாசிக்கிறோம். நமக்கு ஒருவேளை திறமைகள் இருக்கலாம், ஆனால் தேவன் அவைகளை விட மகா பெரியவர் என்று வசனம் சொல்லுகிறது. நாம் மிக மிக சுறுசுறுப்பானவர்களாய் இருக்கலாம், ஆனால் வேதம் சொல்லுகிறது அவர் ஒளியாய் இருக்கிறார் என்று சொல்லி. நம்ம சொல்லலாம், லைட்டு வேகத்தில் நம்ம செயல்படுகிறோம் என்று சொல்லி, ஒளி வேகத்தில். ஆனால் இயேசுவே ஒளியாய் இருக்கிறார் என்று வேதம் சொல்லுகிறது. எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளை, ஒரு குயவன் களிமண்ணினாலே பாத்திரங்களை மண் பாண்டங்களை உண்டு பண்ணுகிறான். ஆனால் இவர் ஒன்றும் இல்லாமையிலிருந்து தேவனால் எல்லாவற்றை செய்ய முடியும் என்பதை இந்த வார்த்தை சொல்லுகிறது. அவர் இந்த உலகத்தை தம்முடைய வார்த்தையினாலே படைத்தார் என்று வேதம் சொல்லுகிறது. ஏசாயா 40ஆம் அதிகாரம் 25 நாம் வாசிக்கிற பொழுது, இப்படி இருக்க என்னை யாருக்கு ஒப்பிடுவீர்கள், எனக்கு யாரை நிகராக்குவீர்கள் என்று பரிசுத்தர் சொல்லுகிறார். அவர் அவ்வளவு மகிமையான தேவன், அவருக்கு இணை என்று சொல்லி வேறு ஒருவரும் இல்லை. இந்த உலகம் அவருடைய பிறப்பினாலே இரண்டாக வரலாறு பிரிக்கப்பட்டது. கிறிஸ்துவுக்கு முன், கிறிஸ்துவுக்கு பின் என்று சொல்லி. எனக்கு அன்பான தேவனுடைய ஜனங்களே, அவர் மகா பெரிய தேவனாயிருந்து ஒன்றும் இல்லாமலே இந்த உலகத்தை உருவாக்கினார். ஏசாயா தீர்க்கதரிசன புஸ்தகம் 45:7 ஒளியை படைத்து இருளை உண்டாக்கினேன், சமாதானத்தை படைத்து தீங்கையும் உண்டாக்குகிறவர் நானே.
கர்த்தராகிய நானே இவைகளை செய்கிறவர் என்று சொல்லி நாம் வாசிக்கிறோம். எவ்வளோ பெரிய மகிமையான தேவனை நாம் இரட்சகராய் தேவனாய் நாம் கொண்டிருக்கிறோம் பாருங்கள். இன்றைக்கு இந்த கிறிஸ்மஸ் கொண்டாட்டத்தின் நாட்களிலே இந்த உலகம் களை கொட்டி கொண்டிருக்கிறது. ஒரு சிறிய கதை உண்டு. ஒரு கிறிஸ்துவ குடும்பத்திலே ஒரு குடில் ஜோடிக்கும்படி அந்த குடிலில் வைக்கும்படியான எல்லா பொருட்களை வாங்கி கொண்டு வைத்தார்கள். அதிலே யோசேப்பு, மரியாள், மற்ற ஒட்டகம், ஆடு, மாடுகளை எல்லாம் அந்த குடிலுக்குள்ளே வைத்து கடைசியாய் ஒரு சின்ன இயேசு உருவம் பொடித்த குழந்தை இயேசு உருவம் பொறித்த அந்த சொரூபத்தை அவர்கள் வைக்க வேண்டும். அப்பொழுது எல்லாரும் ஒருவரை பார்த்து ஒருவர் கேட்கிறார்கள், நீ தானே அந்த கடையிலிருந்து எடுத்துக்கொண்டு வந்தாய், எங்கே அது? இன்னொருத்தரை பார்த்து தகப்பன் மனைவியை பார்த்து கேட்கிறார், எங்கே நீ தானே அதை வைத்து கொண்டிருந்தாய்? தாய் கேட்கிறாள் சிறுவனை பார்த்து, நீ தான் அதை கையில் வைத்து கொண்டிருந்த, எங்கே என்று சொல்லி. அந்த குடியில் எல்லாம் இருக்கிறது, யோசேப்பு, மரியாள், மற்றவைகள் எல்லாம் இருக்கிறது. ஆனால் மிக முக்கியமானவராகி இயேசு மட்டும் அந்த குடிலிலே இல்லை. இன்றைக்கும் இந்த உலகம் பலவாறு கிறிஸ்மஸை கொண்டாட முயற்சி செய்து கொண்டிருக்கிற பொழுது, உலக ரீதியாய் வியாபாரங்களை கிறிஸ்மஸ் பேரை சொல்லி செய்கிற பொழுது, இந்த குடிலிலே இயேசு இல்லாததை போன்று இந்த உலகம் அதை செய்கிறது. ஆனால் எனக்கும் உனக்கும் ஒரு வித்தியாசம் உண்டு. நாம் கிறிஸ்துக்குள்ளே பிறந்த ஒரு வாழ்க்கை, கிறிஸ்துக்குள்ளே பிறக்காத ஒரு வாழ்க்கை என்று உண்டு. எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளை, அது ஒரு பெரிய மாற்றத்தை உங்களுக்குள்ளே கொண்டு வரும். நீங்கள் கிறிஸ்துக்குள்ளே பிறந்தவர்களானால் நீங்கள் பழைய நினைவுகளின்படி வாழ்வது என்ன? நீங்கள் கிறிஸ்துக்குள்ளானவர்களானால் கிறிஸ்துவினுடைய எண்ணத்தோடு வாழுங்கள். அந்த குமாரன் உங்களுக்காய் கொடுக்கப்பட்டிருக்கிறார் என்று வேதம் சொல்லுகிறது. ஏசாயா 46:9 படிக்கிறோம், முந்தி பூர்வ காலத்தில் நடந்தவைகளை நினையுங்கள், நானே தேவன், வேறு ஒருவரும் இல்லை, நானே தேவன், எனக்கு சமானம் இல்லை என்று சொல்லி வாசிக்கிறோம். தேவன் உன்னை ரட்சித்திருக்கிறாரே. அந்த குமாரனாகி இயேசு உங்களை ரட்சிக்கும்படி தேடி வந்தாரே. அந்த ரட்சிப்பை பெற்ற நாளை நினைவு கூறுங்கள். அதுதான் உண்மையான கிறிஸ்மஸ் கொண்டாட்டமாயிருக்கும் உங்களுக்கு. அதுதான் கிறிஸ்மஸ். என்றைக்கு நீங்கள் இயேசுவை ஏற்றுக்கொண்டு ரட்சிக்கப்பட்டீர்களோ அந்த நிகழ்ச்சி இப்போ நினைத்து நீங்கள் கொண்டாடுகிறீர். கிறிஸ்து உங்களுடைய வாழ்க்கையில் வந்த நினைத்து கொண்டாடுகிறீர்களே, அதுதான் இந்த மகிமையின் கர்த்தர் உங்கள் வாழ்க்கையில் இருக்கிறார் என்பதற்கு அதுதான் அடையாளம். அதுதான் உண்மையான ஆசீர்வாதத்தை கொண்டு வரும். தேவனாகிய கர்த்தர் தம்முடைய இரக்கங்களினாலும் கிருபைகளினாலும் உங்களை நிறைத்து நடத்துவாராக. நாம் செபிக்கலாம். பரிசுத்தமான பிதாவே, இரக்கங்களின் தேவனே, இந்த நாளிலும் இந்த வார்த்தைகளுக்காய் நன்றி சொல்லுகிறோம். இந்த வார்த்தைகளை கேட்டுக்கொண்டிருக்கும் பிள்ளைகள் ஒவ்வொரு மீதும் உம்முடைய கரங்களை வைத்து நீரே இரட்சகர் என்று சொல்லி உம்முடைய மகிமையான சிருஷ்டிப்புகளை கண்டு எங்களை புது சிருஷ்டியா சிருஷ்டித்த அந்த இரக்கத்தை கொண்டு நாங்கள் கிறிஸ்துக்குள் இருக்கிற வாழ்க்கை, கிறிஸ்துவுக்கு முன்னான வாழ்க்கை என்று சொல்லி அதை புரிந்து வாழ்ந்த பிள்ளைகளுக்கு உதவி செய்யும். இவர்களை ஒவ்வொரு நாளிலும் உம்முடைய வார்த்தைகளின்படியே திடப்படுத்தி நீ நடத்துகிறதுக்காய் ஸ்தோத்திரம். ஆசீர்வதி. இயேசுவின் நாமத்தில் செபிக்கிறோம் பிதாவே, ஆமேன். God bless you.